Rapido ஓட்டுறவங்க இந்த ஸ்கேம்ல இருந்து ஜாக்கிரதையா இருங்க.
ஃப்ராட் கஸ்டமர்ன்ட்டு சொல்லிட்டு இருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை சார்.
வீட்டில் சும்மா இருக்கப்போ Rapido ஓட்டலான்னு போனப்போ திடீர்னு ஒரு ட்ரிப்பு மணிப்பால் ஹாஸ்பிட்டல் கிட்ட வர சொன்னாங்க. ஆப்ல காட்டின லொகேஷன் போய் கால் பண்ணா வெயிட் ப்ரோ 5 நிமிஷத்துல வருவாங்கன்னு வடக்கு நண்பர் சொன்னாரு. சரி பேஷண்டா இருப்பாங்க போலன்னு வெயிட் பண்ணா யாரும் வரல. ஸோ திருப்பி கால் பண்ணி கேட்டதுக்கு 5 நிமிஷத்துல வருவாங்கன்னு சொன்னான். அடுத்த 5 நிமிஷத்துல அவங்களே எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருக்க என் ஃப்ரெண்டுக்கு அவசரமா கேஷ் தேவைப்படுது, ஸோ 5500 ரூபா போடுறேன் உங்களுக்கு, அதை அவருக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னாரு. சரின்னு சொல்றதுக்குள்ள பேங்க்ல இருந்து கிரெடிட்டட் மெசேஜ் வந்துருச்சு. வாங்குறதுக்கு யாரும் வரலையேன்னு திருப்பி அவனுக்கு கால் பண்ணா அவங்க வேற ஆள்கிட்ட வாங்கிட்டாங்க, நீங்க திருப்பி எனக்கே போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொன்னான். சரிடா வயிறுன்னு சென்ட் பண்ணா லோ பேலன்ஸ் காமிக்குது. ஆமாங்க, அவன் அப்படி ஒரு அமௌண்ட்டே அனுப்பல, வெறும் ஒரு ஃபேக் மெசேஜ் ரெடி பண்ணி என்னை முடிச்சு விட பார்த்திருக்கான். நான் உஷாரானது தெரிஞ்சு உடனே ட்ரிப்பை கேன்சல் பண்ணி நம்பரை பிளாக் பண்ணிட்டான். ஏதோ என்னால முடிஞ்சதை இந்த Rapido ஆப்ல போய் ஹெல்ப் ஆப்ஷன்ல அவங்களுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
சார் அமௌண்ட் அனுப்பலை சார், நான் அதுக்கு முன்னாடியே உஷாராகிட்டேன் சார்.
பண்ணிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கான்ட்டு ஆல்ரெடி சில கேப்டன்ஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.